ஒரு அரசாங்கம் தன் நாட்டுக்குள்ளேயே இன்னொரு அரசாங்கம் உருவாகிறத வந்து அந்த நாடு வந்து விரும்பலை. தொடர்ச்சியாக வந்து ஆயுதங்கள், யுத்தங்கள் மூலியமா வந்து தொடர்ச்சியான போர் நடந்துட்டே இருக்கு. அதனோட இறுதி கட்டம் இருக்கு இல்லைங்களா, முள்ளிவாய்க்காலில் வந்து அது முடிவுற்றுது. அந்த நந்திக்கடல்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த மக்களும் அந்த இடத்துல வந்து சேர்ந்துடுறாங்க. இறுதியா வந்து இடப்பெயர்வு நடந்து தாக்கி ஏறக்குறைய அந்த இறுதி கட்ட போர்ல எண்பதாயிரம் மக்கள் கிட்ட சாகிற அளவுக்கு சிங்கள ராணுவம் ருத்ர தாண்டவம் ஆடிச்சு. பல நாடுகளோட உதவியோட. போர் இல்லாத ஒரு வாழ்வு அவங்க வந்து இப்போ முன்னாடி வாழ்க்கையோட அவங்க வந்து இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தாங்கன்னா போர் இல்லாத ஒரு வாழ்வுல வந்து இருக்காங்க. ஆனா நிச்சயம் இதுக்கான நீதி வந்து, அதாவது கருணாநிதி செஞ்சது எல்லாம் சரிங்கிறதுல நம்ம எந்த இடத்துலையும் வந்து கிடையாதுங்க. நிறைய தவறு அந்த இடத்துல நடந்திருக்குங்க. குறிப்பா பிரபாகரன் படம் எங்கெல்லாம் இருந்தாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு பிரபாகரன் படத்தை கிழிச்சது, மாணவர் போராட்டம் இந்த ஒடுக்குனது, இது நீதிமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு நீதிபதிகள் உட்பட எல்லாரையும் தாக்குனது. ஏன்னா அவர் கீழே இருக்க காவல்துறை இல்லைங்களா, அவர் மீறி நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிச்சயமா வந்து இருக்காது. ஆனால் ஒரு அரசா நீங்க பாத்தீங்க அப்படின்னா,
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் சார்.
வணக்கம்.
மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் அந்த நினைவு நாள் வந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க இன்றைய வரைக்குமே அந்த போர் தணிஞ்சாலும் இன்றைய வரைக்கும் நினைவு கூறக்கூடிய இடமா இருக்குது. பல கட்சிகளுமே தமிழர் எழுச்சி நாள் இன்றைக்கான அந்த படுகொலைக்கான நினைவு கூறதெல்லாம் பார்க்க முடியுது. முதல்ல முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிறது என்ன? இந்த மே பதினெட்டு இந்த நினைவு கூறுவதற்கான காரணம், அதோட ஹிஸ்டரி என்ன?
இலங்கையில வந்து இரண்டு இனங்கள் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்கும் சிங்கள இனமும் தமிழ் இனமும். தமிழ் இனத்துல மூணு பிரிவா இருக்காங்க. இஸ்லாமிய தமிழர்கள், மலையக தமிழர்கள், பூர்வீக ஈழத்தமிழர்கள். எல்லாரும் இங்க இருக்க ஒரு அரசியல் புரிதல் என்னன்னா, இங்க இருந்து போன தமிழர்கள் வந்து அங்க வந்து நாடு கேட்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. மலையக தமிழர்களும் இஸ்லாமிய தமிழர்களும் பெருமளவுல வந்து இதுல இல்லாதாலும் பூர்வீக தமிழர்கள் வந்து அவங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படுது அந்த இடத்துல. நீ நாற்பத்தஞ்சு எடுத்தா பாஸு, நான் நூறு எடுத்தா தான் பாஸு, உனக்கான தேவைகள் எல்லாமே வந்து நீ எல்லாத்தையும் வந்து தாண்டி நிற்கணுங்கிறது போது இவங்களோட உரிமைகள் பெரும்பான்மை சமூகமாக சிங்கள சமூகம் இருக்கிறதுனால இவங்களோட உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கப்படுது. தந்தை செல்வா காலத்துல வந்து அறவழி போரை தொடுக்கிறாங்க. அதன் பிறகு வந்து பல ஆயுத குழுக்கள் வந்து கொரில்லா யுத்த முறையில வந்து தாக்குதலை வந்து அரசுக்கு எதிராக வந்து தொடங்குறாங்க. அப்போ எண்பத்தி மூணுக்கு பிறகு அந்த இறுதி எண்பது தொடக்க காலகட்டத்தில் வந்து விடுதலை புலிகள் என்ற அமைப்பு வந்து பிரபாகரன் வந்து தொடங்குறாருங்க. தொடங்கி தொடர்ச்சியான கொரில்லா தாக்குதல். இப்போ இந்த போருக்கான சூழல் நம்ம இன்னும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தெற்காசிய நாடுல வந்து இந்தியா வந்து ஒரு பேஸ் வந்து எல்லா நாடுகளும் வந்து இந்தியாவுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கான ஒரு இராணுவ தளமா வந்து இலங்கையை வந்து பார்க்குறாங்க. அப்ப இந்தியா அந்த அந்த பலவீனப்பற்ற போவோங்கிற காரணத்தினால இந்தியா அங்க இருக்க ஆயுத குழுக்களுக்கு கூப்பிட்டு இங்க பயிற்சி கொடுக்குறாங்க.
ம்
ஸ்ரீலங்கா அரசுக்கு நெருக்கடி கொடுக்கறது, ரெண்டாவது அங்க இருக்க அரசியலை வந்து சாதகமா இந்தியா வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற தேவை வந்து அந்த காலத்துல வந்து இந்தியாவுக்கு இருந்தது. பாகிஸ்தானும் சைனாவும் நேரடியாக வந்து ஸ்ரீலங்காவுக்கு எங்க ஆதரவு கொடுத்துட போறாங்கன்ற காரணத்தினால இந்தியா வந்து இங்க இருக்க ஆயுத குழுக்கள் பல ஆயுத குழுக்களை கூப்பிட்டு இங்க பயிற்சி கொடுக்குறாங்க. அதுல முதன்மையான ஒரு ஆயுத குழுவா வந்து விடுதலை புலிகள் வந்து தமிழீழ விடுதலை புலிகள் வந்து உருவாகிறாங்க. தமிழீழ விடுதலை புலிகள் ஆரம்பித்த கொரில்லா தாக்குதல் வந்து படிப்படியாக அவங்க வந்து மரபு நிலை இராணுவமாக வந்து அவங்களது மாறுதுங்க. அப்போ தொடர்ச்சியாக வந்து எங்கெல்லாம் வந்து சிங்கள இராணுவம் அத்துமீறுறாங்க, எங்கெல்லாம் வந்து அநீதி இழைக்கிறாங்களோ அங்கெல்லாம் பதிலடி தாக்குதலை வந்து சிங்கள இராணுவம் வந்து சிங்கள இராணுவத்துக்கு எதிராக வந்து தமிழீழ விடுதலை புலிகள் வந்து தொடங்குறாங்க.
ம்.
குறிப்பாக அவங்களோட கரும்புலிகள் அமைப்பு, உலகமே பார்த்து பயந்த ஒரு அமைப்பு கரும்புலிகள் அமைப்பு இருக்காங்க. அவங்க கிட்ட மனித வெடிகுண்டுகளாக வந்து வெடிக்கிறது, த தரைப்படை, வான்படை, கப்பல் படைன்னு சொல்லிட்டு முப்படைகளும் கட்டி நேரடியாக வந்து ஒரு நிலையான ஒரு இராணுவமாக வந்து அவங்க வலுவாடுறாங்க. தனியாக ஒரு நாடுக்கான எல்லா தேவைகளையும் அவங்க வந்து உள்ளே வந்து பூர்த்தி பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போது ஒரு அரசாங்கம் தன் நாட்டுக்குள்ளேயே இன்னொரு அரசாங்கம் உருவாகிறத வந்து அந்த நாடு வந்து விரும்பலை. தொடர்ச்சியாக வந்து ஆயுதங்கள், யுத்தங்கள் மூலியமா வந்து தொடர்ச்சியான போர் நடந்துகிட்டே இருக்கு. அதனோட இறுதி கட்டம் இருக்கு இல்லைங்களா, இந்த முப்பது வருட போரோட இறுதி கட்டம் முள்ளிவாய்க்காலில் வந்து அது முடிவுற்றுது.
ம்.
தமிழீழ விடுதலை புலிகளோட தலைவர் வந்து மரணிக்கிறாரு. அதோட யுத்தம் வந்து அந்த இடத்துல வந்து
இந்த முள்ளிவாய்க்கால் அப்படிங்கிறது என்ன முதல்ல? அந்த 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 பேருக்கான காரணம் என்னன்னு கேட்கிறேன்.
இல்லை, அது ஒரு பகுதி. அது கிளிநொச்சியிலிருந்து இவங்க படிப்படியாக வந்து நகர்ந்துட்டே போறாங்க.
ஆ.
அந்த முள்ளிவாய்க்கால் வந்து பார்த்தீங்கன்னா கடல் பரப்பும் நிலப்பரப்பும் மாறி மாதிரி வந்து இடையில வந்து ஏரி, நீர் இருக்கும். இதுக்கு இடையில போயிட்டு முடியுதுங்க. அந்த நந்திக்கடல்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த மக்களும் அந்த இடத்துல வந்து சேர்ந்துடுறாங்க.
ம்.
இறுதியா வந்து இடப்பெயர்வு நடந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்து முள்ளிவாய்க்காலில் தான் போய் வந்து அடைக்கலம் புகுறாங்க.
ம். இந்த இடத்துல போர் நடக்காது, எல்லோரும் இங்க வாங்க அப்படின்ற மாதிரி அழைப்பு விடுக்கிறாங்க.
நட ஆமா, அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடோட அரணா நிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிங்கள ராணுவம் கொஞ்சம் கூட மனசாட்சியால் அந்த மக்கள் புலிகள் வேறு வேறு இல்லாமல் வந்து ஆயுதங்களை போட்டு தாக்கி ஏறக்குறைய அந்த இறுதி கட்ட போரில் எண்பதாயிரம் மக்கள் கிட்ட சாகிற அளவுக்கு சிங்கள ராணுவம் ருத்ர தாண்டவம் ஆடிச்சு. பல நாடுகளோட உதவியோட, இந்தியா உட்பட பல நாடுகளோட உதவியோட சிங்கள ராணுவம் அந்த நேரத்துல வந்து யுத்த தாண்டவம் ஆடிச்சு.
ம்.
அதுல அவங்க வெற்றி பெற்றுட்டாங்கன்னு கூட சொல்ல முடியும். முப்பது வருடம் போருங்கிறது ஒரு நிறைவு பெற்று விட்டது.
ம். ம்.
ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகும் இன்னும் ஒரு துப்பாக்கி சந்து குண்டு சத்தம் எதுவும் கேட்கல.
இப்போ இப்போ முள்ளிவாய்க்கால் அந்த அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதோட முடிவுற்றாலும் இன்றைய வரைக்கும் அதற்கு அந்த இனப்படுகொலை அப்படின்னு இன்னைக்கு பேர இன்னைக்கு சொல்கள்ல பேசப்படுது. இன்றைக்கு அதற்கான குரல்கள் இன்றைக்கு அங்கே இலங்கையில எந்த அளவுக்கு இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களால் இல்லை புலம்பெயர்ந்த தமிழர்கள்ட்ட எந்த அளவுக்கு இருக்குது, இன்னைக்கு அந்த போராட்டத்துடைய தன்மை எப்படி இருக்குது, அந்த அந்த இனப்படுகொலைக்கான நீதிக்கான நிலை எந்த அளவில் இருக்குது?
இல்லை, நீங்கள் இனப்படுகொலை நடந்து முடிஞ்சிருச்சுங்க, சரிங்களா?
ம்.
அங்கே இருக்க மக்கள் வந்து குறிப்பாக இலங்கை தமிழர்கள், அங்கே உள்ள வாழ்கிற மக்கள் வந்து இன்னும் அச்சத்திலே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்கள சுற்றி எப்பவுமே இலங்கை புலனாய்வு பிரிவு வந்து சுற்றிட்டே இருக்காங்க. அவங்க எந்த இடத்துலையும் ஊடகத்துக்கிட்ட வெளிப்படையாக பேசுறதுக்கோ எதுவுமே கிடையாது. ஆனால் மக்களுக்கு என்ன ஒரு நிம்மதினா, இடப்பெயர்வு இல்லாமல் வந்து ஒரு முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியான இடப்பெயர்வு போர் இடப்பெயர்வு போர்ன்றத மாதிரி நிலையான ஒரு இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அந்த மக்களுக்கு இருக்கு. போர் இல்லாத ஒரு வாழ்வு அவங்க வந்து இப்போ முன்னாடி வாழ்க்கையோட அவங்க வந்து இப்போ கம்பேர் பண்ணி பார்த்தாங்கன்னா போர் இல்லாத ஒரு வாழ்வுல வந்து இருக்காங்க. ஆனால் நிச்சயம் இதுக்கான நீதி வந்து வெளியே இருக்க புலம்பெயர்ந்த தமிழர்கள், இங்கே இருக்கிற அரசியல் தலைவர்கள் இதற்கான நீதியை வந்து வாங்கி தருவான்றாங்க. பதினாறு ஆண்டுகள் கடந்த பிறகு எந்த நீதி யாருக்கிட்ட இருந்து வாங்கி தருவாங்கன்றது நமக்கு வந்து தெரியல.
ம்.
ம். இப்போ இன்னொன்று என்னென்னா, இந்த போர் இந்த போருக்கான அரசியல் என்ன முதல்ல? ஏன்னா இனப்படு ஒரு இலங்கைக்கும் அதாவது இலங்கைக்கும் அங்கே இருக்கக்கூடிய சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்குமான ஒரு முரண்பாடாக தான் ஏற்படுத்துச்சு. இதில் வந்து பல்வேறு நாடுகள் இங்கே வந்து நின்றதையும் பார்க்க முடியும். இதில் இந்தியாவோ அல்லது இந்தியா அரசு இந்த இடத்துல நீ இந்த இந்த அழிப்புக்கு துணையாக நின்றதில் என்ன காரணமாக இருக்கும்?
நம்ம சர்வதேச அரசியல் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாடுகளும் ஏதோ ஒரு நாடோட வந்து மேலாண்மை பண்ண வந்து துடிச்சிட்டே தான் இருக்குங்க. அமெரிக்கா வந்து இஸ்ரேல் இந்த நிலப்பரப்பு வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானில் பலூச்சிஸ்தான் இதுங்களுக்கு வந்து இந்தியா ஆதரவு கொடுக்குறாங்க. இங்கே இருக்கிற காலிஸ்தான் இதுக்கு பாகிஸ்தான் ஆதரவு தெரிவிக்குது. ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த உள்நாட்டு நிலையான தன்மையை குலைக்கிறதுக்கு மற்ற நாடுகள் வந்து விரும்பிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு தன்மை இலங்கையில் வருதுங்க. எந்த இலங்கை நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போச்சோ அந்த நிலை அந்த இலங்கையில வந்து ஸ்ரீலங்கா இது சீனாவோட ஆதிக்கமும் பாகிஸ்தானோட ஆதிக்கமும் எங்க அதிகமாகிட போகுதோ, எங்க நம்ம காலுக்கடியிலே இருக்க ஒரு தேசத்து மூலியமா வந்து நம்மளுக்கு அச்சுறுத்தல் வரப்போகுதோன்ற தேவை வந்து இலங்கையில இருக்கு. அந்த நேரத்துல வெளியுறவு கொள்கை அப்படியா தான் இருந்தது. இந்திரா காந்தி ஆண்ட காலத்துல பார்த்தீங்கன்னா வெளியுறவு கொள்கை அப்படியாக தான் இருந்தது.
ம்.
நேரடியாக வந்து இந்தியாவுக்கான இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்குமான தொடர்புகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சி சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான தொடர்பு வந்து இலங்கை வந்து அதிகப்படுத்திட்டே இருந்த காலத்துல எப்படி வந்து அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானை வந்து ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தினாங்களோ, இந்தியா வந்து அங்க இருக்க தமிழர்கள் அமைப்பு வந்து ஸ்ரீலங்காவுக்கு எதிராக வந்து பயன்படுத்துறாங்க. அதுக்கு பின்னாடி இருக்க அரசியலுக்கு இந்தியா வந்து எண்ணெய் ஊத்துனாங்க. எரியிற நெருப்புல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நீங்க கொஞ்சம் ஆயுதங்கள்லாம் கொடுத்து பயிற்சி கொடுத்து நீங்க போயிட்டு சண்டையிடுங்க, அங்க நிலையான ஒரு தன்மை இல்லாமல் இந்தியா தொடர்ச்சியா வந்து பார்த்துக்கிட்டே இருந்தது.
ம்.
இது எந்த இடத்துல மாறுது அப்படின்னும் போது ராஜீவ்காந்தி கொலை ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து இந்தியாவோட நிலைப்பாடு வந்து புலிகள் மேல வந்து மாறுதுங்க. அதன் பிறகு இங்க தடை செய்யறாங்க.
ம்.
இதனோட உச்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த இரட்டை கோபுரம் தகர்த்தலுக்கு பிறகு உலக அளவிய ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த இரட்டை கோபுரம் தகர்த்தலுக்கு பிறகு உலகளவிய பார்வையிலிருந்து இந்த தீவிரவாத அமைப்புகள் மேல இருக்கிற பார்வை வந்து உலகளவிய இதுல இருந்து மாறிடுதுங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு. ஆ.
அப்போ யாரெல்லாம் வந்து போராட்ட குழுன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து தீவிரவாத முத்திரை வந்து அந்த இடத்துல கொடுக்கு. இந்தியா ஏன் இத்தனை தீவிரமா வந்து இதை வந்து பண்ணணும் அப்படி தேவை இருக்குன்னா, தமிழ்நாடு பக்கத்திலேயே இருக்கு.
ம்.
ஒருவேளை அங்க வந்து தமிழ் தேசம் ஏதாவது ஒன்று அமைஞ்சா, ஏற்கனவே இங்க வந்து தமிழ்நாடு இந்தியாவில இருந்து ஒரு தனித்த மாநிலமா தெரியுது. அங்க ஒரு தமிழ் தேசம் அமைஞ்சா இங்க இருக்க எட்டு கோடி தமிழர்களும் ஒரு தேசம் கேட்கறதுக்கான வாய்ப்பு எங்க உருவாகிடுமோன்ற அச்சம். அது இல்லாத காங்கிரஸ் அரசுக்கு அந்த நேரத்துல தனிப்பட்ட விருப்பம் வந்து புலிகள் அமைப்பு மேல வந்து இருந்தது.
ம்.
ராஜீவ்காந்தி கொலைக்கு பிறகு எப்படியோ வந்து அழிச்சு ஒழிச்சிடணுங்கிற தேவை இருந்தது.
ம்.
இதுல வந்து இப்ப புலிகள் செய்த தவறு என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இராணுவ இராணுவ முறையில தான் தீர்வு காணணும்னு நினைச்சாங்கல்ல, அது வந்து அந்த இடத்துல தலைவர் ரொம்ப தவறான இடத்துல போய் நினைச்சு.
ம்.
பிரபாகரன் சிறந்த போர் வீரன், சிறந்த மாவீரன். ஆனா சிறந்த அரசியல் தலைவரான்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து நிச்சயமா வந்து இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
ம்.
எந்த இடத்துலையுமே வந்து ஆயுதம் மூலியமா அவங்களால தீர்வு காண முடியாதுல்ல. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இவங்களோட கை வந்து ஓங்கி இருந்தது. தொடர்ச்சியா வந்து ஆனையிறவுல வந்து வெற்றி பெறுறாங்க, கட்டுநாயக்கா விமானத்துல தடிக்கிறாங்க, அனுராதபுரம் தாக்குதல் நடத்துறாங்க.
ம்.
இவங்களோட கை வந்து ஓயாத அலைகள் மூலியமா தொடர்ச்சியான வெற்றி தான் பெற்றுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்ச பிறகு ஒரு தீர்வுக்கான வாய்ப்பு வந்து அந்த இடத்துல வந்து கிடைச்சிருக்கும். அரசியல் நிர்வாக ரீதியான தீர்வு வந்து நம்ம முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்த தவற விட்டுட்டு நம்ம வந்து ஆயுதங்கள் மூலியமா நம்மளை வந்து அடிப்பணி இணைக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா நினைச்சாங்க.
ம்.
நீங்க என்னதான் இருந்தாலும் ஸ்ரீலங்கா வந்து ஒரு நாடு, அதை நீங்க மறுக்க முடியாது.
ம்.
அவன் பல நாட்டுக்கிட்ட போயிட்டு அவன் வந்து உதவி கேட்க முடியும். ஐநா அமைப்பு கிட்ட போயிட்டு அவன் வந்து கேட்கலாம், என் நாட்டில் வந்து உள்நாட்டில் போர் நடந்துட்டு இருக்கு.
ம்.
நம்ம கொடுக்குற எக்ஸ்போஷருக்கும் அவன் கொடுக்குற எக்ஸ்போஷருக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு. அவன் கொடுக்கும்போது அந்த ஸ்டேட்மெண்ட்டாக மாறிடும், நம்ம கொடுக்குறது வந்து செய்தியாக போயிடும்.
ம்.
அவன் வந்து அறிக்கையாக தாக்கல் பண்ண முடியும், என் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு.
ம்.
நம்ம வந்து செய்தியாக மட்டும்தான் அவங்களுக்கு வந்து தெரிவிக்க முடியும்.
ம்.
அப்போது இந்தியா கைவிரிச்ச பிறகு வந்து புலிகளுக்கு வந்து நிராயுதபாணியாக வந்து புலிகள் வந்து மாறுறாங்க. அவங்களால வந்து அடுத்த கட்டத்துக்கான நகர்வு வந்து போக முடியல. இது பிரபாகரனுக்குமே கூட தெரியும்.
ம். ம்.
கிளிநொச்சி விழுந்தப்பயே வந்து போர் முடிந்து விட்டதுன்னு சொல்றாங்க.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈழத்தமிழர்கள், அதாவது இலங்கையில இருக்கக்கூடிய ஈழப் போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் தமிழ்நாடு அரசியலையும் ஒரு தவிர்க்க முடியாத கட்டமாக தான் பல ஆண்டுகளாக இருந்தது. அது எண்பத்தி ரெண்டு டெசோலேருந்து ஆரம்பித்தாலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அங்கே ஈழ ஆதரவு போராட்டம்ங்கிறது ரொம்ப தவிர்க்க முடியாத ஒரு அரசியலாக இங்கே இருந்ததுக்கு தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்கான அரசியல் அந்த அந்த அரசியல் ஒரு முக்கியமான காரணமாக இருந்ததுக்கு என்ன காரணம் தமிழ்நாட்டில்?
இல்ல, அண்ணா காலத்துல வந்து தனித்தமிழ்நாடு கோரிக்கை வந்து வந்தது.
ம்.
நம்ம வந்து தனி தமிழ்நாடுக்கான திராவிட நாடுன்ற கோரிக்கை வந்து வந்தது.
திராவிட நாடு.
அந்த திராவிட நாடுல வந்து மக்கள் வந்து ஒரு பெரிய எழுச்சியோடு வந்து நம்ம தனியாக பிரிஞ்சிருவோங்கிற எண்ணம்லாம் வந்து தமிழ்நாடு மக்களிடையே இருந்தது.
ம்.
அந்த கோரிக்கை கைவிடப்படுது. ஒன்றே இந்தியாவுக்குள்ளதான் வந்து தமிழ்நாடு இருக்குன்றது நடைமுறை சிக்கலெல்லாம் தெரிஞ்ச பிறகு அண்ணாவும் கைவிட்டுறாரு, திராவிட நாடு இல்லைன்ற விஷயம்லாம் போயிடுது.
ம்.
அதன் பிறகு அந்த அந்த படிம நிலை இருக்கு இல்லையா, அந்த விஷயம் அந்த அறுபதுகளுக்கு பிறகு பிறந்தவர்கள் எல்லாருக்குமே வந்து நிச்சயம் வந்து தமிழ் தமிழ் நாடுன்ற விஷயம் வந்து நிச்சயம் தெரியுங்க. அப்போ அதனோட நீட்சியா வந்து இங்க வந்து இங்க ஒரு தனி தமிழ்நாடுன்ற தனி நாடுங்கிற ஒரு தமிழர்கள் மூலியமா ஒரு தனி நாடுங்கிற குரல் கேட்குது. அப்போ அதனோட தொடர்ச்சியா வந்து நீங்க இதை எடுத்துக்க முடியும்.
ம்.
நம்மளால இங்க ஒரு நாடு அமைக்க முடியல, பக்கத்துல ஒரு நாடு இருக்கு, நம்ம மொழி பேசுற மக்கள், நம்ம இன மக்கள்ன்ற காரணத்துக்காக இங்க வந்து அந்த நாடுக்கு அதிகப்படியான ஆதரவு வந்து தமிழ்நாட்டு மக்கள் தெரிவிக்கிறாங்க.
ம்.
இது இந்தியா முழுக்க இந்த ஆதரவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. நீங்க பக்கத்துல இருக்க ஆந்திராவுக்கு போய் கேட்டீங்கன்னா கூட தமிழீழத்துக்கான ஆதரவு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து அது வேற ஒரு நாடாக தான் அவங்க வந்து கணக்கில் எடுத்துப்பாங்க.
ம்.
ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு சண்டை நடக்குது, நமக்கு நேரடியாக மொழி தொடர்பு இருக்கிறதுனால நம்மளால வந்து அங்கே அதுக்கான ஆதரவு நம்மளால கொடுக்க முடிஞ்சது.
சரி, நான் குறிப்பாக கேட்க வர்றது என்னன்னா, அங்கே நடந்தக்கூடிய ஈழ போராட்டத்தில் கருணாநிதி ஒரு துரோகம் செய்தார், திமுக துரோகம் செய்தது, திமுகவால் தான் இந்த இனப்படுகொலைக்கு முக்கியமான காரணமாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
ஓகே, அந்த நேரத்தில் நான் உண்மையை சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல புரிதல் இல்லாத நேரத்தில் பல ஈழ போராட்டங்களில் நம்ம பங்கேற்றிருக்கோம். அந்த அமைப்புகள்ல ரீதியாகவும் சரி, பல இடத்துல வந்து நம்ம வந்து நேரடியாக வந்து பங்கேற்று இருக்கோம். கருணாநிதியால் இது என்ன, அதை இவரால் என்ன பண்ண முடியும் அந்த நேரத்துலனா, ஒன்று ராஜினாமா பண்ணியிருக்கணும், மத்திய அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்துருக்கணும். இதெல்லாம் பண்ணாலுமே கூட கருணாநிதி பார்வையில் இது ஒரு நாடு அது ஒரு நாடுங்கிற மாதிரி தான் அவர் நினைச்சிருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கான தனி வெளி வெளியுறவு கொள்கை வந்து எதுவுமே கிடையாது, இந்தியாவுக்கான வெளியுறவு கொள்கை வந்து இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல இந்திய அரசு தான் இதுல வந்து ஏதாவது பண்ணியிருக்கணும். ஒருவேளை கருணாநிதி கைவிட்டா கூட இந்திய அரசு இந்த போரை நிறுத்தி இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் நிறுத்தி இருக்காது.
ஏன்னா அடுத்து வந்து எலெக்ஷன் வந்து ரொம்ப நெருக்கத்துல தான் இருக்கு. அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் தான் வந்து அடுத்த பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து வருது இல்லைங்களா? அப்போ இந்திய அரசு இதை நிறுத்தி இருக்கணும்னு கேட்டால் நிறுத்தியிருக்காது. இன்னொன்று, எந்த இந்திய எந்த கருணாநிதி அரசு வந்து அந்த நேரத்தில் வந்து மத்திய அரசால தான் துரோகம் நினைச்சோன்னா அந்த எலெக்ஷன்ல வந்து திரும்பி ஜெயிக்கிறாங்களே இவங்க.
ம்.
கருணாநிதியால் ஏதாவது பண்ணியிருக்க முடியும் அந்த காலத்துன்னு கேட்டால் அவரால் ஒரு நாடகம் அமைச்சு இன்னும் வந்து இப்போ அரை அரை நாள் வந்து நாடகம் நடத்தி போரை நிறுத்திட்டேன்னு சொல்லிட்டு அவரால் இந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி என்னெல்லாம் வந்து டாக்டிக்ஸ் பண்ணி நான் வந்து ஈழ ஆதரவாளர் தான்ற இடத்துல இருக்கும். ஏன்னா நீங்கள் நடைமுறையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனுக்குள்ளே தான் வந்து தமிழ்நாடு இருக்கு.
ம்.
தமிழ்நாடுக்குன்னு தனி கான்ஸ்டியூஷன் கிடையாது.
இல்லை, நீங்கள் இப்போ இதில் ரெண்டு வகையான குற்றச்சாட்டுகள் இருக்குது. அதாவது ஒன்று, கருணாநிதி நினைச்சா, திமுக நினைச்சதா ஈழ போராட்டத்தை தடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நீங்கள் மறுக்கிறீங்க. ஆனால் இந்த போராட்டத்தை ஒடுக்குனதுல கருணாநிதியுடைய பங்கு இருந்தது தானே?
இல்லைங்களே, ஏன் ஏற்கனவே ரெண்டு வாட்டி ஆட்சியை பறி கொடுத்த திமுகங்க அது. நீங்கள் வந்து நம்ம வந்து வெளியே இருந்து பேசலாம்.
ம்.
இப்போ நான் பேசுறத கூட எப்படி இருக்குன்னா திமுக ஏதோ ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறதானே. நாளைக்கு சோகால்டு இது வந்து நான் வந்து தமிழ்நாட்டை ஆள போறேன்னு சொல்றவங்க இந்திய அரசுக்கு எதிராக வந்து நான் வந்து இன்டர்னலாக ஒரு போராட்டத்தை வந்து நான் அனுமதிக்கிறேன்ற போது இந்திய அரசு அதை நிச்சயம் வந்து இருக்காது. இமீடியட்டாக டிஸ்மிஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. இந்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு.
ம்.
இங்க கவர்னர்னு சொல்லிட்டு அதுக்கு தான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து இந்த மாநிலம் சரியா பார்க்கல. இந்தியா வந்து மேல இவங்களுக்கு மேல ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா? தமிழ்நாடுங்கிறது ச சட்டமன்றம் மட்டும்தான், பாராளுமன்ற அமைப்பு தானே பெருசு இருக்கு இந்தியாவில கான்ஸ்டியூஷன்ல. அவங்க நினைச்சா இங்க தமிழ்நாடு அரசை கலைக்க முடியும்ல.
ம். இல்லை, கலைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் இருந்தாலும் அன்னைக்கு நடந்த வழக்கறிஞர் போராட்டங்கிறது யாராலையும் மறக்க முடியாது.
ஆமா,
அந்த போராட்டம் கிட்ட ஒரு என்எஸ்பி போஸ் ரோட்ல பெரிய அளவிலான நடந்துச்சு.
நடந்தது, அங்கே இருந்து
அப்போ அந்த அந்த அன்னைக்கு இருந்த அரசுக்கு அதுல பொறுப்பு இருக்கு தானே?
நிச்சயமா பொறுப்பு இருக்குதான். நம்ம அதாவது கருணாநிதி செஞ்சதெல்லாம் சரிங்கிறதுல நம்ம எந்த இடத்துலயும் வந்து கிடையாது. நிறைய தவறு அந்த இடத்துல நடந்திருக்குங்க.
ம்.
குறிப்பா பிரபாகரன் படம் எங்கெல்லாம் இருந்தாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு பிரபாகரன் படத்தை கிழிச்சது, மாணவர் போராட்டம் இந்த ஒடுக்குனது, இது நீதிமன்றத்துக்குள்ள நுழைஞ்சு நீதிபதிகள் உட்பட எல்லாரையும் தாக்குனது. ஏன்னா அவர் கீழே இருக்க காவல்துறை இல்லைங்களா, அவர் மீறி நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து நிச்சயமா வந்து இருக்காது. ஆனால் ஒரு அரசா நீங்க பாத்தீங்க அப்படின்னா இதை அவர் பண்ண பண்ணலைன்னா அவரோட ஆட்சி போயிடும்.
ம்.
இந்திய அரசு அதை அனுமதிக்காது. உன்னோட ஸ்டேட்டுக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்த உன்னால இன்டர்னலா உன்னால ஹேண்டில் பண்ண முடியலன்னா உன்னோட ஸ்டேட்டுக்கு வந்து சட்ட ஒழுங்கை நீ பாதுகாக்கலன்னு சொல்லிட்டு ஆட்சியை கலைக்க முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குல்ல.
இல்ல, ஒரு பக்கம் போராட்டத்தை ஒடுக்குறாரு, நீங்க சொல்ற மாதிரி ஆட்சி அதிகாரம் அது இருக்கும்போது, இன்னொரு பக்கம் நான் தான் சொல்லிட்டு அந்த அரைநாள் உண்ணாவிரத போராட்டமும் செஞ்சது இதே கருணாநிதி தானே?
ஆமா, அரசியல்வாதியில வேற என்ன பண்ணுவாருங்க?
ஆ.
ஏங்க நான் இப்போ வந்து நம்ம முன்னாடி இருக்க பேட்டிலையும் எல்லாத்தையும் சொல்றேங்க, நம்ம திமுக ஆதரவு நிலைப்பாடோட பேசுறோங்கிற மாதிரி ஒரு விஷயம் போகுது இல்லைங்களா? நான் என்ன சொல்றேன்னா அவங்க கிட்ட நீ கத்துக்குங்கன்றேன். அவங்கள விட நீங்க தாண்டி போனாதான் அவங்களே மீற முடியும். இன்னைக்கு கருணாநிதியை வந்து நீங்க வந்து ஈழப்படுகொலை, ஈழ இது செஞ்சாரு அது செஞ்சாருன்னு சொல்றீங்களா?
ம்.
இன்னைக்கு யார் ஆட்சியில இருக்கா? ஒருவேளை மக்கள் முழுசா புறக்கணிச்சு இருந்தா இன்னைக்கு ஆட்சியில யார் இருந்திருக்கணும்?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் அதே திமுக தோல்வி தானே மக்கள் கொடுத்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுலயும் கொடுத்தாங்க தோல்வி.
ம்.
ஏன்னா அந்த அந்த காலகட்டத்தில் அவங்க பண்ண அராஜகம் இருக்கு இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல செம்மொழி மாநாடுன்னு ஒன்று நடத்துனாங்க. செம்மொழி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ், இவங்க குடும்பத்துக்கு ஒரு ஸ்டேஜ்னு பக்கத்தில் போறாங்க. மக்கள் தொடர்ச்சி அந்த நேரத்தில் வந்து
இல்ல, அந்த செம்மொழி மாநாடு ஈழ போராட்டத்தை மடைமாற்றுவதற்கு தானே.
அரசியல் அதுதானேங்க. ஒரு அதாவது ஒரு ஊர்ல வந்து நீங்க ப பழைய இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஊர்ல பிரச்சனை அதிகமா இருக்கும்போது அந்த ஊர் ராஜா வந்து அந்த ஊர் மூலையில போயிட்டு யாராவது போயிட்டு நரி மாதிரி ஊழையிட சொல்லிட்டு வந்துருவாரு. மறுநாள் மக்கள் எல்லாம் அந்த ஊர்ல ஏதோ பேய் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த அந்த பேய் கதையை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்க தவிர நம்ம நாட்டுல சோறு இல்லை, நம்ம நாட்டுல பிரச்சனை இருக்கிறத பத்தி மறந்துடுவாங்க.
ம்.
மக்கள் மறந்துட்டே இருப்பாங்க. அதை சரியா பயன்படுத்திக்கிட்டது வந்து கலைஞர் கருணாநிதி. அவருக்கு தெரியும் எதை எதை சொன்னா எது மாறும், எது நடந்தா எதுல வந்து என்னவா போய் முடியுங்கிறது வந்து அவர் தெல்ல தெளிவான அரசியல்வாதி.
ம்.
அதனால வந்து அதை அவர் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. நான் இந்த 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 அரசாங்கத்துல வந்து நான் இருக்கேன், சரிங்களா? அதே கருணாநிதி தான் என்ன பண்றாருன்னா திருமாவை வந்து உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்லிட்டு திருமாவை போயிட்டு உண்ணாவிரதம். இங்க வந்து மாணவர் போராட்டம் உச்சத்துல இருக்கு, கொந்தளிக்குது. இங்க சென்னை தலைநகர் வந்து ஸ்தம்பிக்குது. சென்னைக்கு புறநகரா போயிட்டு என்ன பண்றாரு, ஒட்டுமொத்த கூட்டத்தையும் மடைமாற்றுறதுக்கு திருமாவை அந்த இடத்துல போயிட்டு உண்ணாவிரதம் இருக்க சொல்றாரு. மருத்துவர் ராமதாஸ் போயிட்டு உண்ணாவிரதத்தை வந்து முடிச்சு வைக்கிறாரு. அதாவது மருத்துவர் ராமதாஸ் இதுல வந்து பாத்தீங்கன்னா பக் நிஜமா வந்து உண்மையான ஸ்டாண்ட் எடுத்திருந்தாங்க. அந்த நேரத்துல ஈழப்படுகொலைக்கு வந்து பெரிய அளவிலான ஆதரவு வந்து அவங்கக்கிட்டையும் இருந்தது. ஆனா அவங்களே வந்து எதுவுமே கூட்டணி உள்ள இருக்கிறதுனால அவங்களால எதுவும் பண்ண முடியல. அப்ப இங்க இருக்க அரசியல்வாதிகள்லாம் தெல்ல தெளிவா அவங்களோட ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும், பதவி வேணும், அதுல தெளிவா இருப்பாங்க. இதுல ஏமாறுறது யாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இந்த பக்கம் பேசுறீங்க, நீங்க வந்து அந்த பக்கம் பேசுறீங்க, அவங்களுக்கு தெரியும் யார் எந்த பக்கம் பேசுவாங்கலாம் அவங்களுக்கு தெரியும். இது ரெண்டு நாள் பேசுவாங்க, மூணாவது நாள் மறந்துட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்கன்னு தெரியும்.
இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ கலைஞர் வந்து பதவி விலகலை, கருணாநிதி பதவி விலகலை அப்படின்னு சொல்றாங்க. அன்றைக்கு மத்திய அமைச்சராக இருந்தவர் அன்புமணியும் உண்டு தானே?
ஆமா, விலகலையே.
ம்.
சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார்ல அவரு,
ம். ம்.
விலகி இருக்கணும்ல.
ம்.
ஏ தெல்லு நான் சொல்றேங்க, மக்கள் வந்து இங்க வந்து தெல்ல தெளிவா வந்து என்னன்னா இவங்களுக்கு வந்து எப்படியா இருந்தாலும் மறந்துடுவாங்கன்னு தெரியுங்க. மறதி வந்து ஒரு தேசிய வியாதி மாதிரி.
ம்.
இவங்க வந்து இப்ப எத்தனை பேருக்கு வந்து தெரியுங்க அந்த நேரத்துல யார் அமைச்சரா இருந்தா, எத்தனை பேர் அந்த நேரத்துல வந்து டூ ஜி வழக்கு என்னவா இருந்தது, இன்னைக்கு எத்தனை பேர் பேசுறாங்க. போர் உச்சத்துல இருக்கும் போது தானே கலைஞருக்கு ஒரு நெருக்கடி இருக்கு.
ம்.
இந்த நேரத்துல போயிட்டு நம்ம வந்து இப்ப ஈழ போராட்டத்துக்கு ஏதாவது பிரச்சனை கையில எடுத்தோம்னா அடுத்து வந்து கனிமொழியோட வழக்கு இருக்கு.
ம்.
இதையும் பேலன்ஸ் பண்ணும், இதையும் பேலன்ஸ் பண்ணும். ரெண்டு விஷயத்தையும் வந்து ஒரு நாள் அரை நாள் உண்ணாவிரதம் இந்த இடத்துல இருக்காரு, மறுநாளே வந்து டெல்லிக்கு போயிட்டு மகளுக்கான பதவிக்கு பேசுறாரு.
ம். இப்போ இன்னொரு விஷயம் நான் கேட்க வர்றது என்னன்னா, ஈழ போராட்டத்தை கருணாநிதி துரோகம் செய்தார், திமுக துரோகம் செய்தது இப்படிங்கிற ஒரு பார்வை வலுவாக இன்னைய வரையும் இருக்கிறதுன்னு பார்க்குறோம். அதிமுகவை பொறுத்தவரையும் ஒரு ஈழ போராட்டத்துக்கு பிரபாகரனுக்கு ஆதரவாளர் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. தொடர்ச்சியாக வந்து எம்ஜிஆர் அவர்கள் இந்த மாதிரி உள்ள போய் எவ்வளோ பணம் வேணும் கேட்டார், என்ன திரும்பிக்கிட்ட எவ்வளோ வேணா எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன மாதிரிலாம் ஒன்று. எம்ஜிஆர்கிட்ட காலங்காலமாக பிரபாகரனுடைய ஆதரவு இருந்திருக்கு. அதிமுக அப்படி ஒன்று இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதிமுகவில் அப்படி ஒரு ஈழ போராட்டத்துக்கு ஆதரவான நிலை இருந்திருக்குதா? திமுக அதிமுகனா அதிமுக கிட்ட கூடுதலான சப்போர்ட் இருந்திருக்குதா?
சரி, எந்த காலகட்டம் நம்ம சொல்லணும்? அது போர் முடிஞ்ச பிறகு பேசக்கூடாது, போர் முடியறதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசணும்.
அந்த அதிமுகவுடைய முன்னாள் பொதுச் செயலாளர், அந்த கட்சியோட தலைவர் ஜெயலலிதா அவங்க ஈழ ஆதரவுல என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க, அவங்களோட நிலைப்பாடு என்ன? அதன் பிறகு போர் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பது பிறகு போர் முடிஞ்சிருச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இவங்க வரும்போது ஒண்ணுமே கிடையாது, இங்க போர்லாம் எதுவுமே கிடையாது, மொத்தமா மூடியாச்சுங்க எல்லாமே. அதுக்கு முன்னாடி என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க? சரி, இங்க இருக்க ஈழத்தமிழர்களுக்கு இவங்க என்ன ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்காங்க இது வரைக்கும்?
ம்.
ஏறக்குறைய பத்து வருஷம் ஆட்சி வந்து அதிமுகவோட ஆட்சி தானே இங்க இருந்தது. இங்க இருக்க ஈழத்தமிழர்களுக்கு என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க இவங்க?
முகாமில் கூட இன்னும் வேலி போட்டு தான் இருக்கு.
இன்னும் இருக்காங்களே. அப்ப இங்க வந்து அந்த ராஜீவ்காந்தி படுகொலையில உள்ள போன பேரறிவாளன் வந்து கர முதலமைச்சர் ஸ்டாலினை சந்திச்ச உடனே இதே ஈழ ஆதரவாளர்கள் உட்பட எல்லாரும் என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க? பொதுமக்களும் இல்லை எதிர்கட்சி இதே அதிமுக என்ன ஸ்டாண்ட் எடுத்தாங்க இந்த விஷயத்துல நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ரெண்டாவது, அந்த நேரத்துல வந்து இப்ப பிரபாகரனோட அவங்க அம்மா வந்து இப்ப தமிழ்நாடுக்குள்ள அனுமதிக்கல, ஏர்போர்ட்டை தாண்டி உள்ள வர முடியலன்னும் போது எல்லாரும் வந்து கருணாநிதி இதுல துரோகம் செஞ்சுட்டாருனாங்க. நம்ம கருணாநிதிக்கு இந்த நேரத்திலேயே வந்து சப்போர்ட் பண்ணல. ஆனா ஏர்போர்ட் யாரோட கண்ட்ரோல்ல இருக்கு? மத்திய அமைச்சகத்துக்கு கீழே இருக்கு. நீங்க உள்ள இருந்து இப்ப நம்மளே வந்து ஏர்போர்ட் உள்ள போயிட்டு ரிட்டர்ன் வெளியே வரோன்னு யாரை கேட்டு வர முடியுங்க?
ம்.
சிஆர்பிஎஃப் கேட்டு தான் வரணும். தமிழ்நாடு போலீஸ் அங்க இருக்காங்க. அது அரசியல், அந்த நேரத்துக்கு அந்த அரசியல் வந்து தேவைப்பட்டது, அதை வந்து சரியா பயன்படுத்திட்டாங்க. அதுக்கான பலனை வந்து அந்த நேரத்தை அரசு அனுபவிச்சாங்க. அதுக்கு வந்து அரசு வந்து அதை வந்து ஆயுதமாக கையில் எடுத்துக்கிட்டாங்க. இது ஒரு டாக்டிக்ஸாக எடுத்து மக்களை வந்து ஆதரிச்சாங்க.
இல்லை, அதிமுக ஒரு கடைசி நிலையாவது இந்த ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாக வந்துச்சா?
எந்த இடத்துல இருந்தாங்கன்னு கேட்கணும்.
ம்.
ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் இலை மலர்ந்தால் ஈழம் மலரம்லாம் சொன்னாங்க. ஜெயலலிதா எந்த இடத்துல சொன்னாங்க, நான் வந்து இப்போ வந்தால் போர் நிறுத்துவேன், இல்லைனா வந்து நான் வந்து பிரபாகரனை இங்கே தமிழ்நாட்டுக்கு கூப்பிட்டு வந்து நான் வந்து பாதுகாப்பு கொடுப்பேன் எங்கேயா சொன்னாங்களா? இல்லை அதிமுகவில் ஏதாவது ஒரு தலைவர் சொன்னாங்களா? ஏங்க, அதிமுக வந்து முதல்ல சித்தாந்தமே இல்லாத ஒரு கட்சி. நம்ம அது அதை வந்து நீங்கள் வந்து தெளிவுபடுத்திங்க. திமுகவுக்கு சித்தாந்தம் இருக்குன்னு கேட்டால் இப்போ இருக்கான்னு தெரியாது. ஆனால் முன்னாடி இருந்தது. அதை வச்சு திராவிடர் கழகத்தோட ஒட்டி அவங்க வந்து பயணம் பண்ணிட்டே இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்க்கு எப்படி பிஜேபியோ திமுகவுக்கு திராவிடர் கழகம் இருக்குது.
ம்.
அவங்க வந்து தொடர்ச்சியாக அந்த நெரேட்டிவ் செட் பண்ணி எல்லா இடத்துலையும் தமிழர்களுக்கான முழு அரணும் வந்து திமுகங்கிற மாதிரில பாதையில போயிட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு நீங்க இன்னைக்கு இருக்கிற கொள்கை பரப்பு செயலாளரை கூப்பிட்டு அதிமுகல நீங்க என்ன ஆட்சி கொடுப்பீங்கன்னு கேளுங்க. உங்களோட கொள்கை தத்துவம்லாம் என்னன்னு கேளுங்க.
ம்.
அம்மாவோட ஆட்சியை கொடுப்போம், எம்ஜிஆரோட ஆட்சியை கொடுப்போம்னு சொல்லுவாங்க.
எம்ஜிஆரை பற்றி ஒன்று சுவாரஸ்யமாக ஒன்று சொல்லுவாங்க.
ம்
What is capitalism, socialism equal to முத கம முதலாளித்துவம் ஈக்குவல் டு கம்யூனிசம்னு சொல்லுவார்.
ஆ அவங்களோட அந்த அரசியல் நிலைப்பாடு, அந்த சித்தாந்தம் அதெல்லாம் வச்சுட்டு நீங்க எப்படி அதிமுக வந்து அவங்க நிலைப்பாடெல்லாம் அதான் கிடையாது. அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஓரளவுக்கு இந்த தேர்தல் அமைப்பு முறையிலேயே வந்து சின்னத்துக்காக ஓட்டு போடாம கேண்டிடேட்டுக்காகவும் இல்லைன்னா வந்து இந்த அரசியல் சித்தாந்தம் என்னவா இருக்கும் ஓட்டு போட்டால் இங்க இருக்க பேட்டர்ன் வந்து மாறத்துக்கான வாய்ப்பு இருக்கு.
ம். இப்போ நிறைவாக நான் கேட்க வருது, நான் இல்லைன்னா இங்கே பிரபாகரனே தெரிஞ்சிருக்காது, நான் வந்து தான் இங்கே பிரபாகரனே கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி, நான் வந்து இங்கே பிரபாகரன் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சில குரல்கள் வந்திருக்கதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
இப்போ இன்னைக்கு முள்ளிவாய்க்கால் ஈழம், ஈழ அரசியல், பிரபாகரன் அரசியல் செய்யக்கூடியவர்கள் அவர்களால் இந்த போராட்டத்தை இன்னும் மேம்படுத்தி இருக்குதா, இல்லை அவங்க பின்னடைவை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறீங்களா?
நீங்க முதல்ல சொன்னதுக்கு நான் இல்லைன்னா பிரபாகரன் தெரியும். நீங்க இருக்கிறதே பிரபாகரனுக்கு தெரியாதுங்க.
நான் இல்லைன்னா இல்லை, நீங்க இருக்கிறதே தெரியாது. அந்த நேரத்துல வந்து அந்த இடத்த வந்து நம்ம பாராட்டணும். அந்த இறுதி கட்டத்துல வந்து இவர் வந்து தொடர்ச்சியா போர் குரல் கொடுத்தாரு, இப்போ தைரியமா பேசினார், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் நேரடியாக உங்களுக்கு என்ன இருக்கு? அங்கே போயிட்டு வந்த எல்லாருமே வந்து மகேந்திரன் அவங்க பையன் உட்பட அங்கே என்ன நடந்தது எதுன்றதெல்லாம் சொல்லிட்டாங்க. எப்படி வந்து ஜெயலலிதா க இவரோட கரிஸ்மாட்டிக்கை வந்து ஜெயலலிதா கேரி ஓவர் பண்ணாங்களோ இங்கே இல்லாத காலத்தில், பிரபாகரனோட கரிஸ்மாட்டிக்கை வந்து இவர் வந்து அறுவடை பண்ணுறாரு. அது வெளியே இருக்க புலந்தமிழ் தமிழர்கள்லாம். அதாவது இன்னொரு விஷயம் எனக்கு வந்து இப்போ இன்னுமே கூட எனக்கு புரியல. எனக்கு அவங்களோட அரசியலும் நம்மளோட அரசியலும், இப்போ நம்மளோட அரசியலில் ஏதாவது அவங்களால வா ஏதாவது மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம்.
தமிழ்நாட்டோட அரசியலில் புலம்பெயர் தமிழர்களாலேயோ இல்லை ஈழத்தமிழராலோ இங்கே யாராவது மாறுதல் நடக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம்.
இங்கே இருக்க அரசியல் ஏதாவது வந்து நமக்கு தெரியுமா? அந் அந்த நாட்டோட அரசியலுக்கு நம்ம நிச்சயமாக வந்து ஆதரவு தெரிவிப்போம். துன்பத்தில் இருக்கும்போது நம்ம வந்து கை கொடுப்போம், அவங்களுக்கான உதவி வந்தெல்லாம் நம்ம செய்வோம். ஆனால் அரசியல் வேற இல்லை.
ம். ம்.
இப்போ இங்கே ஃபயர் விடுறதெல்லாம் யார் இவருக்கு? புலம்பெயர் தமிழர்கள் தான் விடுறாங்க.
ம்.
அண்ணன் வந்தால் இதை பண்ணிடுவாரு அதை பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ண முடியும் அதை சொல்லுங்க. இல்லை அவங்களால இங்கே வந்து என்ன பண்ண முடியும்? பாஸ்போர்ட் எடுத்து விசா எடுத்து இந்தியாவிலேயே வர முடியும் நீங்கள்?
ம்.
இல்லை அண்ணனுக்காக வந்து ஓட்டு போட முடியுமா? வாய்ப்பு கிடையாதுல்ல. அதை அந்த விட்ட இடத்த அறுவடை பண்ணுறாங்க, அதன் மூலியமா வந்த ஆதாயங்கள் எல்லாமே வந்து அனுபவிக்கிறாங்க.
ம்.
எந்த இடத்துலையும் இவங்க ஜெயிக்க மாட்டாங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், இவங்க ஜெயிக்கிறதுக்காக அரசியலில் வந்து எலெக்ஷனில் நிற்கல.
ம்.
இவங்க நிற்கிறது அந்த யாரும் இல்லாத ஒரு எட்டு சதவீதம் ஓட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த ஓட்டை வந்து யார் நிலைப்பாடாக எடுக்கிறதுங்கிறது மட்டும்தான்.
ம்.
யாருக்கிட்ட இருந்து அந்த ஓட்டை பிரிக்கிறது. இன்னைக்கு வந்து திமுக எதிர்த்து பேசினா ஓட்டை பிரிக்கலாமா, இல்லை அதிமுக எதிர்த்து பேசினா ஓட்டை பிரிக்கலாமாங்கிறது தானே தவிர அண்ணன் நிச்சயமா வந்து ஆட்சிக்கெல்லாம் வந்து வரமாட்டார்.
இல்லை, சீமானுடைய செயல்பாடுகளும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நாம் தமிழுடைய செயல்பாடுகளும் ஈழ போராட்டத்துக்கோ ஈழத்து ஈழ ஈழ இனப்படுகொலைக்கான நீதிக்காவோ ஏதோ ஒரு வகையில் துணையாக நின்றுருக்குது, ஒரு மெருகேத்தி இருக்குன்னு சொல்லலாம், புரிஞ்சுக்கலாமான்னு கேட்குறேன்.
என்னவான்னு கேட்குறேன் நான். எனக்கு புரியலைங்க, என்னவா மிருகத்தை. அதாவது நீங்கள் ஈழ போராடி அதை நிச்சயமா வந்து படுகொலை வந்து நம்ம வந்து அது படுகொலை, இனப்படுகொலை, அதை வந்து கண்டி கண்டிக்கத்தக்கது. அதில் ஈடுபட்டவர்கள் எல்லாரையுமே வந்து நம்ம வந்து இது பண்ணோம். யாருக்கிட்ட இருந்து நீதி வாங்கி தருவீங்கன்னு கேட்குறேன், இல்லை என்ன நீதி வாங்கி தருவீங்கன்னு கேட்குறேன். இப்போ ராஜபக்சேக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருவாங்களா இன்னைக்கு இருக்க சூழல் நீங்கள் சொல்லுங்க.
ம். ம். ம்.
இல்லை அன்னைக்கு இருக்க போர் கைதிகளை இப்போ ஆயுதம இலங்கை இராணுவம் சார்பாக போர் போரிட்ட போர் வீரர்களுக்கு வந்து இப்போ வந்து தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா? இப்போ இந்தியா உள்ள தாக்குதல் நடக்குதுங்க, இந்த சைடு மாவோயிஸ்ட் தாக்குதல் நடக்குது, இல்லைன்னா வந்து பெஹல்காம் தாக்குதல், ஏதோ ஒரு தாக்குதல் பதிலடி கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். அப்போ பதிலடி கொடுக்கும் பொழுது இந்திய ராணுவ வீரர்கள் மேலே நீங்கள் வந்து இப்போ இது எடுத்துகிட்டு வர முடியுங்களா?
ம்.
அப்போ அவன் அந்த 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 ஸ்டாண்டில் அவன் நிற்பான்ல, என் நாட்டுள்ள இருக்க பிரச்சனை இது, என் நாட்டுள்ள வந்து தீவிரவாதம் தலை தோங்கி இருக்கு, அதனால நான் வந்து பதில் தாக்குதல் கொடுக்குறேன், இது என்ன எப்படி நீ கேட்ப?
ம்.
உன் நாட்டுள்ள பிரச்சனைக்கு நீ விட்டுருவியா? அமெரிக்கா அவன் கேள்வி கேட்பான்ல பதிலுக்கு. ஒரே ஒரு ரெட்டை கோபுரம் தகுத்ததுக்கு வந்து நீ வந்து பாகிஸ்தான் வரைக்கும் உள்ள வந்து ஒசாமா பின் லேடனை தூக்கின்னு போறல.
ம்.
அப்போ என் நாட்டுல இத்தனை முப்பது வருஷமா வந்து நிலையில்லாத ஒரு தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு அவனோட பதில் இது இருக்கும்ல.
ம். ம்.
அப்போ புரிதலுக்காக நான் என்ன சொல்றேன்னா, யாருக்கிட்ட இருந்து நீங்க நீதி வாங்கி தருவீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
இப்போ இந்த மே பதினெட்டு வந்து நிச்சயமா நினைவு கூற வேண்டிய ஒரு நாள். அந்த ஓலக்குரங்கள் இன்னும் நம்மளுக்கு கேட்டுட்டே இருக்கு. ஆனா நீதிங்கிறது எங்க இருந்து யார்கிட்ட வாங்கி தருவீங்க? நீங்க என்ன நீதி வாங்கி தருவீங்க அந்த மக்களுக்கு?
ம். ம்.
இப்ப நீங்க என்ன செய்வீங்க?
இந்த சர்வதேச நீதிமன்றங்கள் மூலமாக போர்க்குற்றவாளி ராஜபக்சே அப்படி அறிவிக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளுக்கு நாம் தமிழர் ஏதோ ஒரு வகையில் முயற்சி பண்ணியிருக்காங்களான்னு கேட்குறேன்.
ம் சரி, யார்கிட்ட போய் இப்ப ட்ரம்ப் கிட்ட போய் சொல்ல முடியுமா?
ம். ம்.
சொல்லணும்ல. அதாவது யார் யாரெல்லாம் சர்வதேச நீதிமன்றம் போர்க்குற்றவாளிகள்னு அறிவிச்சிருக்குன்னு நீங்க பாருங்க.
ம்.
அமெரிக்கா எங்கெல்லாம் போயிட்டு சண்டை போடுதோ அங்க வந்து போர்க்குற்றவாளிகள்னு சொல்லிட்டு அவங்க அறிவிக்கிறாங்க.
ம்.
சதாம் ஹுசைன் அறிவிச்சாங்க, கடாஃபி அறிவிச்சாங்க போர்க்குற்றவாளின்னு சொல்லிட்டு.
ம்.
சரிங்களா? இங்கே இப்போ யார் போர்க்குற்றவாளின்னு அறிவிப்பாங்க? அமெரிக்கா நேரடியாக வந்து சேட்டலைட் இமேஜஸ்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அமெரிக்கா அதில் பங்கெடுத்துக்குமா?
ம்.
யாரை நீங்கள் போர்க்குற்றவாளின்னு அறிவிப்பீங்க? சரி, போர்க்குற்றவாளின்னு அறிவிச்சிட்ட பிறகு என்ன பண்ணுவீங்க?
ம்.
ராஜபக்சே இங்கே வந்து திருப்பதிக்கு வந்துட்டு போனால் என்ன பண்ண முடிஞ்சுது? நடைமுறை பார்க்கணுங்களே. நம்ம வந்து மக்களை வந்து கிளர்ச்சி விட்டுற மாதிரி பேசுறது, கிளர்ச்சி விட்டுற மாதிரி அவங்களுக்கு ஒன்று உணர்ச்சி பொங்க பேசுறது, இது எல்லாத்தையும் தவிர்த்து நடைமுறை சாத்தியத்தில் அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இங்கே இருக்கிற ஈழத்தமிழர்கள் இத்தனை பேரும் கேம்ப்ல இருக்காங்க, அவங்களுக்கான விடிவு என்ன?
ம்.
அதை நோக்கிய ஒரு அரசியல் அழுத்தம், அதை நீங்கள் என்ன கொடுக்குறீங்க? இப்போ புலம்பெயர் தமிழர்கள் வந்து வசதியாக வாய்ப்போடு இருக்காங்கன்னா, இங்கே இருக்க ஈழத்தமிழர்களுக்கு வந்து இவர் மூலியமா வந்து என்ன நடந்திருக்கு?
ம்.
இவருன்னு சொல்ல, குறிப்பாக அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பிரபாகரன் இறந்த பிறகு பல பேர் அறுவடை பண்ணியிருக்காங்க.
ம்.
ஈழத்தமிழர்களோட பணத்தை பல பேர் அறுவடை பண்ணியிருக்காங்க. அதன் மூலம் ஆதாயம் பல பேர் அடைஞ்சிருக்காங்க. தனிநபர் ஆதாயமாகவே பல பேர் அடைஞ்சிருக்காங்க. அவங்க அங்கே கஷ்டப்பட்டு போடுற பணம் எல்லாமே என்னவா ஆகுதுன்னு பார்க்கணும்ல, இது என்னவா மாறும்னு பார்க்கணும்ல.
ம். ம்.
நம்ம வந்து உணர்ச்சி பொங்க நம்ம பேசி அது என்ன நடக்க போகுது? நீங்கள் எதா இருந்தாலும் தேர்தல் இதில் தான் நீங்கள் வந்தாகணும்.
ம்.
ஓட்டு மூலியமா. சரி, நாளைக்கு நீங்கள் ஓட்டு மூலியமா வந்தாலும் கூட நீங்கள் என்ன பண்ண முடியும் இங்கே இந்தியாவில்?
ம்.
நடைமுறை சாத்தியமான இதுக்கு வந்து எதிர்த்தரப்பு வந்து என்ன பேசலாம், நம்ம தமிழின துரோகி அது இதுன்னு எது வேணாலும் சொன்னாலும் கூட நடைமுறை சாத்தியம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இதில் உங்களால் என்ன பண்ண முடியும் பதிலுக்கு?
ம்.
அதுதான் நம்மளோட கேள்வி. அந்த மக்களுக்கு நீ இன்னைக்கு நீங்கள் வந்து இந்திய அரசாங்கங்களுக்கு அழுத்தம் கொடுத்தோ இல்லைனா வந்து உலக நாடுகளுக்கு அழுத்தம் கொடுத்தோ அந்த மக்களுக்கு ரிஃபார்மேஷனுக்கான வேலையை நீங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்கணும்.
ம். ம்.
நிறைய பேர் வந்து உடல் உறுப்புகளை இழந்திருக்காங்க, நிறைய பேர் வந்து தொழில் இழந்திருக்காங்க, வீடு இழந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பதிலுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்கறது தான் சரியான நீதியாமே. அவங்களுக்கு வந்து அமைதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கறது தான் சரியான நீதியாக இருக்குமே தவிர
இப்போ நிறைவாக நான் கேட்க வருது, இப்போ மே பதினெட்டு அந்த நினைவு நாள் பற்றி உங்களுடைய என்ன நீதியாக இருக்க முடியுங்கிறத ஒரு நிறைவான கருத்தாக சொல்லிக்கோங்க.
அந்த மக்களுக்கு நிலையான அமைதியான வாழ்வு அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் அந்த மக்கள் வந்து அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும். அதுக்கு உலக நாடுகள் எல்லாமே வந்து ஆதரவு தெரிவிக்கணும். இந்தியா உட்பட தமிழகம், இந்தியாவில் இருக்கிற தமிழகம் உட்பட எல்லா நாடுகளும் வந்து அந்த மக்களுக்கு வந்து பொருளாதார ரீதியான உதவி செஞ்சு அவங்கள தன்னிறைவு அடைஞ்சு அவங்கள படிப்புக்கு எல்லாத்துக்குமே உதவி பண்ணி எல்லாரையும் போல மக்கள் அங்கே வாழணும். இன்னைக்கு இந்தியாவில் இருக்க அமைதியான சூழ்நிலை வாழ்கிற மக்கள், தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்கள் போல அவங்களுக்கும் அமைதியான நிலையான வாழ்வு ச ம மருத்துவத்திலும் இல்லைனா வந்து வேலை வாய்ப்பிலும் சரி பங்கு கிடைச்சி அவங்க அமைதியான வாழ்க்கை வாழ்றது தான் நம்மளோட தேவை.
ம். சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.